Pandian stores today episode ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தான் இருந்தது. எப்போதும் போல் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம சக்திவேல் முத்துவேல் ஒரு இக்கட்டான நிலமையில இங்கே பாண்டியனோட குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருவீங்க அன்பு உறவுகளே. இப்படி ஒரு ட்விஸ்ட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒன்று தாங்க. ப்ரொமோவை பார்த்து கூட நம்ம வந்து என்னென்னமோ நினச்சோம். பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பாசத்தினால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சக்திவேல் முத்துவேல் வந்து அங்கே வந்திருக்கிறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்த தங்கச்சி தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாசம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு தான் அந்த இடத்துல தோணுச்சு. உண்மையாகவே அந்த சீனை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக தாங்க இருந்தது. இங்கே சக்திவேலே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டார் முத்துவேல் கிட்ட. நான் வந்து தெரியாதனமாக வந்து அவங்கக்கிட்ட அப்படி சொல்லிட்டேன், இப்போது அவங்க நான் சொன்னதை கேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, பாவம் பொம்பளை பிள்ளைங்க இப்படி இந்த இடத்துல வந்து உட்கார நிலம ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணார். இங்கே முத்துவேலுமே பார்த்தீங்கன்னா வார்த்தையை எப்போதுமே அள்ள முடியாது, அதனால் பார்த்து தான் பேசணும், இனியாச்சும் கொஞ்சம் நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து முத்துவேல் சக்திவேல் வந்து இங்கே ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததுமே இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பமும் பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பாண்டியனுக்கு அப்போ கூட மனசில் தோணியிருக்கும் கண்டிப்பாக, இப்போது இங்கே வந்திருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை கடுப்பேற்றி பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த நிலமையில இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாண்டியன் வந்து நினச்சிருப்பாரு. ஆனால் இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவேல் சக்திவேல் வந்து நம்ம கோமதி, ராஜி, அரசி எல்லாருமே அழுதுருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமாயிடுது. அப்படியே ஒரு மாதிரி தலையில் இடி விழுந்தாப்புல தான் அவங்களுமே நிற்கிறாங்க. இங்கே நம்ம அரசி அவங்க அப்பாவை பார்த்ததுமே பார்த்திங்கன்னா போயிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இங்கே நம்ம கோமதியுமே பார்த்திங்கன்னா செம்மையாக அழுதுட்ருக்குறாங்க. உண்மையாகவே சக்திவேலெல்லாம் இப்படிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு தான் சொல்லணும். எப்போவுமே அவர் வந்து இந்த மாதிரி சண்டை போடுற மாதிரியும் தேவையில்லாத வேலை பார்க்குற மாதிரியும் பார்த்தாச்சா, அவ்வளோ அவருக்குள்ளேயும் ஒரு பாசம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்படியே அழுதுகிட்டே இருந்தால் எப்படிம்மா, அப்படி என்ன தான் நடந்தது, நீங்கள் எல்லாருமே இங்கே வந்து உட்கார்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே கோமதி இருந்துக்கிட்டு எங்களுக்கே தெரியலைண்ணா, நாங்கள் எதுவுமே பண்ணலை, அதான் அந்த மயிலோட குடும்பம் தான் எங்கள் மேலே இந்த மாதிரிலாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அந்த பொண்ணை நாங்கள் ரொம்பவே நல்லா தான் பார்த்துக்கிட்டோம், ஆனால் அந்த பொண்ணை நாங்கள் ரொம்பவே கொடுமைப்படுத்தினோம், நகை கேட்டோம் அது கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத பழியெல்லாம் தூக்கி போட்டிருக்கிறாங்க அப்படி வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜியுமே பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் பார்த்திங்கன்னா கோமதி கையை வந்து பிடிக்கிறாங்க. நம்ம கோமதி அப்படியே பார்த்திங்கன்னா அதை நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி நாங்கள் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்டே பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள், இந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, இது ரொம்பவே கிரிட்டிக்கலான கேஸு, ஏன்னா இது வரதட்சணை கொடுமை, உங்களுக்கே தெரியும், இப்போ வரைக்குமே அவங்கள நாங்கள் விசாரணைக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், இதில் சம்மந்தப்பட்ட பொண்ணு வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. முத்துவேல் சக்திவேலுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா இங்கே கடைக்கு பழனியோட கடைக்கு வந்துடுறாங்க. வந்து விஷயத்த வந்து சொன்னதுமே இங்கே பழனியுமே பயங்கரமாக துடிச்சு போயிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு கிளம்புறாரு. ஆனால் சுகன்யா பார்த்தீங்கன்னா பழனியை பிடிச்சி திட்டுறாங்க, ஏங்க உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, நீங்கள் இப்போ எதுக்காக வந்து ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, அவங்க தான் வந்து உங்களை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்களே, அப்புறம் எதுக்காகங்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நான் வந்து அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கணுமா, என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது, அவங்க ஏதோ கோவத்தில் அப்படி பண்ணிட்டாங்க, நான் இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. சுகன்யா இருந்துக்கிட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. இவர் எப்போதுமே திருந்தவே மாட்டார், இவரை நாலு சாத்து சாத்துனாதான் இவர் பேசாமல் இருப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்பவே சேடாக இருக்கிறாரு. அதை பார்த்தா சுகன்யா இருந்துக்கிட்டு, ஏண்டா நீ சந்தோஷம் தானே படணும், நீ எதுக்கு இப்படி வந்து சோகமாக இருக்கிற, இந்த விஷயத்தை நீ செலிப்ரேட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து கேட்குறாங்க. இல்லை சித்தி, பாவம் ராஜி அரசிலாம் என்ன தப்பு பண்ணாங்க, அவங்கள எதுக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போகணும், அவங்கள பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அழுதுகிட்டு இருந்தாங்க, அவங்கள கண்டிப்பாக காப்பாற்றணும் சித்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே செம்ம இதாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பாக்கியத்துக்கிட்ட ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க, இதில் சம்மந்தப்பட்ட ஆள் வந்து சாட்சி சொன்னால் மட்டும்தான், கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாக்கியம் வேறு வழி இல்லாமல் விஷயத்த வந்து நம்ம மயிலுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு மயில், உன் வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா வேறு வழியே இல்லை, வா ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, எதுக்காகம்மா, எதுக்காக நம்ம இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி உன் புகுந்த வீட்டு மொத்த குடும்பத்தையும் இப்போ நான் ஸ்டேஷனில் தான் உட்கார வச்சுருக்கிறேன், நீ மட்டும் இந்த மாதிரி உன்னை கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், உன் வாழ்க்கை வந்து நீ நினச்ச மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயில் இதை கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா எல்லா பேரும் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க, நான் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பேனா, நான் தான் சொன்னேன்ல உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் அவங்க மேலே வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன் உன்னை கொடுமைப்படுத்தினதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்கியம். அதை கேட்டதும் நம்ம மயிலுக்கு தூக்கி வாரி போட்டுறது, செம்மையாக அழுகுறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணியிருக்கிற, நீ பண்ணது மிகப்பெரிய தப்புமா, யாரை கேட்டு இப்படிலாம் நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மயிலு எல்லாம் உன் வாழ்க்கைக்காக தான் நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை, ஃபஸ்ட்டு நீ வந்து அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லு. அவங்க என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவங்க எப்போதுமே என்னை வந்து எதுக்காகவும் கொடுமையே படுத்தினதில்ல. அவங்க மேலே போயிட்டு இப்படி பொய்யா வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியே, அது அந்த கடவுளுக்கு கூட அடுக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு மயில், நான் சொல்கிறத கேளு, அப்போ தான் உன் வாழ்க்கை வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி மாறும். நீ மறுபடியுமே அந்த வீட்டுக்கு வந்து போகலாம். இல்லைன்னா நீ இப்படியே இங்கே வாழா வெட்டியாக இருக்க வேண்டியதான், நீ வாட்டில் இந்த ஓரமாக இருக்க வேண்டியதான். அப்புறம் சுடருக்குமே கல்யாணமே ஆகாது, அவளும் வந்து கடைசி முடிய நம்ம வீட்டிலேயே இருக்க வேண்டியதான், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு பேசி மயிலோட மனசை வந்து மாற்றிடுறாங்க. இப்போ என்ன, நான் சொல்கிற பேச்சை கேட்டேன்னா நீ வந்து உன் வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா நீ இங்கே தான் இருக்கணும். இதுக்கப்புறம் உன்னோட முடிவு தான் மயில், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னால் கண்டிப்பாக அவரை விட்டுட்டு இருக்க முடியாது, நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க மயில். சரி வா, இப்போவே கிளம்பி வா, ஸ்டேஷனுக்கு போகலாம். இங்கே பாரு மயில், அங்கே வந்ததுக்கப்புறம் நீ மாற்றி கீத்திலாம் பேசிடக்கூடாது. அவங்கள பாவம் பார்த்து அவங்க என்ன எதுவுமே பண்ணலை, கொடுமை பண்ணலை, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்களாம் தயவு செஞ்சு சொல்லிடாத. நான் எப்படி உங்ககிட்ட சொன்னேனோ அதே மாதிரி தான் நீ அங்கே சொல்லணும் அப்படின்னு பக்காவாக சொல்லி கொடுத்து தான் பாக்கியம் மயிலை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம முத்துவேல் சக்திவேல் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. எதுனாலும் நம்ம பண்ணணும், கண்டிப்பாக இதை வந்து அந்த குடும்பத்து வழியிலேயே போயிட்டு தான் வந்து நம்ம இதனால் ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பழனியுமே பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க. பயங்கரமாக வந்ததுமே பார்த்திங்கன்னா பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. பழனியை பார்த்ததுமே நம்ம கோமதி வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அழுகிறாங்க. பாருடா பழனி, நீயும் தானே அந்த வீட்டில் இருந்தோம், அந்த பொண்ணை நாங்கள் எந்த விதத்துலையாச்சும் கஷ்டப்படுத்தணுமா சொல்லு, எப்படி ஒரு கேவலமான பழியை தூக்கி போட்டிருக்கிறாங்க பாரு, இப்படி நம்ம மொத்த குடும்பத்தையுமே இங்கே வந்து நிற்க வச்சுட்டாங்கடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ அழாதக்கா, அதான் அன்னைங்களாம் வந்திருக்கிறாங்களே, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்துடுவீங்க வெளியே, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம மீனாவுமே பார்த்திங்கன்னா ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. பயங்கரமாக வந்து அழுகுறாங்க. நம்ம ராஜி, அரசி, நம்ம கோமதி பார்த்திங்கன்னா மீனாவை பார்த்ததுமே கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. மீனா பாரு மீனா, அந்த குடும்பம் என்ன பண்ணி வச்சுருக்குறாங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போட்டிருக்கிறாங்க பாரு, இது அந்த கடவுளுக்கே அடுக்குமா? உண்மையாகவே சத்தியமாக முடியலை, என் முன்ன பின்ன இங்கே நம்ம வந்தது கூட இல்லை பாரு, நானாச்சும் பரவாயில்ல, அரசி ராஜிலாம் பாவம் என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம், வரட்டும் அந்த குடும்பம் வரட்டும், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே மயிலோட ஃபேமிலியுமே வந்துடுறாங்க. நம்ம மீனா பயங்கர கோவத்தில் போயிட்டு பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க. பாக்கியத்தையும் தங்கமயிலையும் பார்த்திங்கன்னா செம்மையாக கிழிச்செடுக்கிறாங்க. எங்க உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லையா? தப்பு பண்ணது நீங்கள், ஆனால் வந்து இப்போ எந்த தப்புமே பண்ணாத இவங்களுக்கு எதுக்காகங்க நீங்கள் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறீங்க?
இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்க மாட்டேன் மயிலக்கா. இதுக்கு முன்னாடி கூட உங்களை பாவம் நினச்சி தான் உங்களை பார்க்குறதுக்காக கூட நான் வந்தேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்க்குறதே வந்து ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். ஒழுங்காக நீங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குங்கக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா மீனா, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். அதனால தான் நான் உன் மேலே மட்டும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, மற்ற எல்லார் மேலேயுமே வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். உனக்கு கொஞ்சம் மயில் மேலே பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை விட்டுட்டேன். இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, இது என் பொண்ணு வாழ்க்கை விஷயம், அதுக்கு நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அதுக்காக இப்படி இல்லாமல் பண்ணுவீங்க? இப்படி நீங்கள் பண்ணுறதுனால மயிலக்காவோட வாழ்க்கை சரியாயிடும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அப்படி எதுவுமே கிடையாது. அக்காவோட வாழ்க்கை நாசமாக தான் போகும். அதுக்கு முழு காரணமாக நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துக்கிட்டு, அம்மா பாரும்மா, மீனா கூட என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நீ தாம்மா தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா? நீ வா என் கூட, இன்ஸ்பெக்டர் மேடம் உன்னை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு பேசணும் வா அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. எங்கள் மயில் பார்த்திங்கன்னா பாண்டியனோட குடும்பத்தை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, அவங்கள பார்க்காத, அவங்கள பார்த்தாலே உன் மனசு வந்து மாறிடும், அமைதியாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் மயில் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா எப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், என் அம்மா சொன்னது எல்லாமும் உண்மைதான். இவங்க வந்து என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துனாங்க. என்னை வந்து வீட்டில் போய்ட்டு அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. எங்கள் குடும்பமே ரொம்பவே கஷ்டப்படுற குடும்பம். அந்தளவுக்குலாம் எங்கள்கிட்ட வந்து வசதியே கிடையாது. கல்யாணத்தப்பவே எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் வந்து எங்கள் வசதிக்கு மீறி எல்லாமும் பண்ணிட்டோம். அப்புறமும் எங்ககிட்ட வந்து நகை கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நகை எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு தான் என்னை வந்து வலுக்கட்டாயமாக வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. மறுநாள் கூட நான் அங்கே போயிட்டு நின்னேன், ஆனால் என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு மயில் பார்த்திங்கன்னா அவங்களுமே அவங்க அம்மா பேச்சை கேட்டு சொல்லிடுறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் பார்த்திங்கன்னா இந்த கேஸை வந்து எடுத்துக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், சம்மந்தப்பட்ட பொண்ணே வந்து நீங்கள் அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தினதாக வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஜெயிலில் தான் இருக்கணும். கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனோட மொத்த குடும்பமும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கோமதி ரொம்ப பயங்கரமாக அழுகுறாங்க. செம்மையாக திட்டுறாங்க மயிலோட ஃபேமிலியை. நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் இப்படி கேடுகெட்ட விஷயத்தை தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் அந்த கடவுள் சும்மாவே விட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன தான் சாபம் விட்டாலும் பழிக்கவே பழிக்காது. ஒன்று, நான் வைக்கிற கோரிக்கை நீங்கள் ஏற்றுக்கணும்.
என் பொண்ணை வந்து நீங்கள் மறுபடியும் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், எந்த ஒரு கொடுமையுமே படுத்தக்கூடாது. அப்படி இல்லையா என் பொண்ணை உங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேங்கன்னா நீங்கள் மொத்த குடும்பமும் வந்து நீங்கள் கண்டிப்பாக தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு செம்ம கோவம் வருது. இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா மொத்த நகையுமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. மேடம், இவங்க வார்த்தைக்கு வார்த்தை இத்தனை பவுன் நகை போட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அது எதுவுமே உண்மை கிடையாது. அதில் ஒரு 8 சவரன் மட்டும்தான் ஒரிஜினல் தங்கம், மற்ற எல்லாமும் வந்து அவங்க கவரிங் தான் போட்டிருந்தாங்க. இந்த விஷயம் எங்களுக்கு எப்போதோ தெரியும். இவங்களோட பொண்ணு வாழ்க்கைக்காக மட்டும்தான் நாங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தோம். ஆனால் அடுத்தடுத்து இவங்க நிறைய விஷயங்களை வந்து பொய் சொல்லிட்டாங்க. அதனால மட்டும்தான் இவங்களை எங்கள் வீட்டாளுங்க வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நானுமே அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு தான். தயவு செஞ்சு இவங்க சொல்கிறத மட்டும் நீங்கள் வந்து நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதுக்கு ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியமும் பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாக வந்து மாற்றிடுறாங்க. மேடம், நான் 86 சவரனும் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு தங்க நகை தான் போட்டேன். இதை எல்லாத்தையுமே வந்து இவங்க மாற்றிட்டாங்க. இதுலேயுமே வந்து இவங்க ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் தான் வந்து நியாயம் எங்களுக்கு வாங்கி தரணும். இல்லைன்னா நான் வந்து உயிரையே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனோட மொத்த குடும்பமும் அப்படியே இடிஞ்சு போயிடுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படிலாம் பிரச்சனை பண்ணாமல் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிருங்க. இப்படி பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் வந்து இங்கே வந்து நிற்க வைக்கிறது சரியா? ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்க எல்லாமும் உங்களை நல்லா தானே பார்த்துக்கிட்டாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி நான் விசாரித்தேன், உங்களை பற்றி எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க, சரிங்களா? பேசாமல் அமைதியாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஆடாதீங்க அப்படின்னு வந்து இப்போ எதுக்காக மிரட்டிகிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கிறோம். அவங்க என் பொண்ணை வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. என் பொண்ணை வந்து ஒரேடியாக அவங்க முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அவங்க பண்ணுறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தால் என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துக்கிட்டு முத்துவேல் கிட்ட, அண்ணே இதுக்கப்புறமும் இவங்க கிட்ட வந்து பேசுகிறது வேஸ்ட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து சொல்கிறாரு. முத்துவேல் இருந்துக்கிட்டு எங்கடா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அண்ணே இருண்ணே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 10 நிமிஷத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனோட குடும்பம் தெளிவாக சொல்லிடுறாங்க, மயிலை கண்டிப்பாக எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், மறுபடியுமே வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் மேடம் இருந்து நீங்கள் பாருங்கள், அவங்க வச்ச கோரிக்கை வந்து அதுதான். நீங்கள் அந்த பொண்ணை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லைனா வந்து உங்கள் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி மேடம், இவங்க கிட்டலாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, இவங்க நீங்கள் வந்து ஜெயிலில் பிடிச்சி போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரெக்டான டைமில் சக்திவேல் வந்து ஒரு சூப்பரான ஆதாரத்தோடு வராரு. வந்து பார்த்தீங்கன்னா, ஓ ஜெயிலில் இவங்க எல்லாரையுமே வந்து பிடிச்சி போடணுமா, ஜெயிலில் ஃபஸ்ட்டு உங்கள் 3 பேரையும் தான் பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சக்திவேல் வந்து சொல்கிறாங்க.
நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்து கூட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே மாணிக்கம் பார்த்திங்கன்னா அதை விட பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொலை நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம சக்திவேல் இருந்துக்கிட்டு, மேடம் நான் வந்து ரொம்பவே முக்கியமான ஆதாரத்தை தான் கொண்டு வந்திருக்கிறேன், இதை பாருங்கள் உங்களுக்கே விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் மேடமே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது, இந்த பொண்ணு தான் இதில் இருக்கிறது, பக்கத்தில் வேறு யாரோ இருக்கிறாங்களே, யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வேறு யாரும் இல்லை, இந்த பொண்ணோட முன்னாள் புருஷன் தான் இந்த ஆள். சட்டப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குமே டிவோர்ஸ் ஆகலை, அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பொண்ணை வந்து எங்கள் சரவணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனோட குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு விஷயம் வேறு நடந்திருக்குதா, இந்த குடும்பமே சரியான ஃப்ராடு குடும்பமாக இருக்குது, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது, இவங்க வந்து எங்கள் மேலே தேவையில்லாத பழியெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பயத்தோடு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா, இது எதுவுமே உண்மை இல்லையா மேடம், சம்மந்தப்பட்ட ஆளையே கூட்டிகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட முன்னாள் புருஷனையே வந்து நம்ம சக்திவேல் வந்து கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாரு. சொல்லுங்கப்பா, நீங்களே உண்மையை சொல்லுங்கப்பா. ஆமாம், இவங்க சொல்கிறது எல்லாம் உண்மை தான், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆச்சு தான், ஆனால் இந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்காமல் போயிடுச்சு கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லையே, ஆனால் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. சரி கொஞ்ச நாள் போகட்டும், கொஞ்சம் வருஷம் போகட்டும், இந்த பொண்ணு மனசு மாதிரி என் கூட சேர்ந்து வாழும், வேறு வழி இல்லாமல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பொண்ணு அதுக்குள்ளேயே வேறு கல்யாணம் பண்ணிடுச்சு, எனக்கே இந்த விஷயம் வந்து இப்போ தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டே வந்து இப்போ செல்லுபடி ஆகாது சரியா, சட்டப்படி உங்கள் பொண்ணோட புருஷன் வந்து இவர் தான், அதனால் இந்த கேஸை வந்து நாங்கள் எடுத்துக்க முடியாது. இப்போ வந்து உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் தான் அந்த குடும்பத்தை தேவையில்லாமல் வந்து ஏமாற்றிருக்கிறீங்க, உங்களை தான் வந்து ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாக்கியம் வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நம்ம மயில் இருந்துக்கிட்டு அதை விட பாக்கியத்தை பிடிச்சி செமையாக கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. எல்லாம் உன்னால தாம்மா, உன்னால தான் என் மொத்த வாழ்க்கையும் நாசமாக போயிடுச்சு, இப்போ சந்தோஷமா உனக்கு, இந்த பொம்பளை நீங்கள் ஜெயிலில் பிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலுமே வந்து சொல்கிறாங்க. பாக்கியம் பார்த்திங்கன்னா நீங்கள் பாண்டியனோட குடும்பத்துக்கிட்டையும் சக்திவேல் முத்துவேல்கிட்டையும் வந்து ரொம்பவே கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாக்கியத்தை கண்டிப்பாக ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போடணும், பாக்கியம் களி தின்னே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. Thank you for வாட்சிங்.